வீரர் இன்னொரு படி எக்ஸ்ட்ரா. சுகாதாரத்துறை
சூப்பர், காலை சூப்பர், அழகுடா.
மாதிரிப்பட்டி கேபிஎம் வேலன் குரூப்ஸ்.
சூப்பர், காலை சூப்பர், முட்டாத மாடு அழகா. ஐயப்ப பறக்க உரியா மணி இளையாள் மணி வழங்கும் ஐயாயிரம். மாடு மூக்குநாங்கர் வெட்டல தம்பி.
ஓஎஸ் ஒன்றிய செயலாளர் வெங்கடாஜ்
சிறப்பா ஒரு ஃபேன் அருமையான மாடு. ஆத்தாடியே ஐயோ ஐயோ மாடு
அடடே, ஆ மாடு சூப்பர். இன்னும் கொஞ்சம் நேரம் புடி. அடுத்த மாடு புடி, புடி. இன்னும் புடி. ஏய், நல்ல குட்டா.
அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் சூப்பர், காலை சூப்பர், முட்டாத மாடு அழகா. ஐயப்ப பறக்க உரியா. மாவட்ட செயலர் கே கே செல்லப்பணி ரொக்க பரிசு. ஓகே பி சேர்மன் மாடு சும்மா பறக்க விட்டுருச்சு. மாடு
வெளியே போய் சொல்லி தம்பி தம்பி டேய் மாடு ஏய் நாலாம் நம்பரு
தம்பி நாலாம் நம்பரு வாடா வாடா. அருமையான மாடு, அருமையான வீரர், விட்டுறாத. மாடும் சூப்பர், வீரர் சூப்பர், அழகுடா. ஏய் தம்பி மாடு மூக்குநாங்கர் வெட்டல விட்டு தம்பி. மாடு மூக்குநாங்கர் வெட்டல தம்பி.
மாடு ஓஎஸ் ஒன்றிய செயலாளர் வெங்கடாச்சலம் மாமா வழங்கும் ரொக்க பரிசுப்பா. அருமையான புடியா, அருமையான புடி மாடு, அருமையான மாடு.
மாடுப்பா ஜல்லிக்கட்டு பிரிவு தலைவர் கல்லாலங்குடி அன்பு மாடு. அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் சூப்பர், காலை சூப்பர், அழகுடா. ஆத்தாடியே ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பா ஒரு ஃபேன். ஆத்தாடி என்னங்க அவன் மேல என்னங்க கோவம் இந்த போடு போடுது. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு. மாடு சூப்பர் மாடு. கலெக்டர் ஆபீஸ் செந்திலன் மற்றும் ராஜ்குமார் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டை டிலே பண்ணாத, ஒன் பை ஒன்னா கொண்டு வாங்க.
ஆத்தாடி பரம வளர்த்திருக்காரு, மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டை பண்ணாத, ஒன் பை ஒன்னா கொண்டு வாங்க. அடுத்துப்பா அடுத்துப்பா.
நாட்டு மாடு கொம்புல மட்டும் கொஞ்சம் தாவாய் போட்டு தேய்க்காது, பாத்துங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. அடுத்து மேனா மதன், கீரனூர் காவல் நிலையத்தை பத்தி மேனா மதன் மாடுப்பான். போலீஸ் மேனா மதன் மாடு. அவுக்காதீங்க அந்த மாடு, மாடு பாயும்னே. ஐயோ போச்சு, அவுத்துட்டாரே. மாடு சூப்பர் மாடு. ஓடி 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 இல்ல மாயப்பட. ஐயாயிரம் பா மணி இளையாள் மணி வழங்கும் ஐயாயிரம். எல்எம்பி மணி வழங்கும் ஐயாயிரம். ஆத்தாடிய ஆத்தாடிய தெரிக்க விடுது. அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் சூப்பர், காளை சூப்பர். ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டாத நல்லா படி. வீரர் வெற்றி பெற்றார். பலதாரி பெட்டி. ஏங்க ஏங்க இங்க என்னங்க ஆச்சு? ஏங்க ஒரு சூப்பர் கொஞ்சம் வேகமா வேகமா.
மாட்டு ஓனர் போப்பாங்கிட்டு.
ஐயா ஐயா அருமையான மாடு. ஆத்தாடிய ஐயா ஐயா மாடு மாடு கயிறு வெட்டி விடுங்க. கயிறு மாட்டிக்கிச்சுங்க, கயிறு மாட்டிக்கிச்சுங்க. ஏன் வேட்டி கயிறு மாட்டிச்சு? ஐயா நீ என்னையா நீனு? மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு கிட்டே திறமை இருக்கு, கொஞ்சம் மாட்டையும் நம்புங்க.
அந்த கயிறை வெட்டி விடுங்க, வெட்டி விடுங்க.
மாடு போயிடுச்சுப்பா. மாடு வெற்றி வாடா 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 லெஃப்ட் ரைட். ஆஹா தொட்டப்போ பறக்க விடு, ஓடிப்போ ஓடிப்போ. எஸ் என் ஆர் ரொக்க பரிசு. தொட்டு தொட்டுப்பார். அடடே ஆஹா அருமையான காலை தொட்டுப்பார் தொட்டுப்பார். கார்த்தி மாடு தொட்டுப்பார். ஆஹா அருமையான காலை, அருமையான வீரர். சுகாதாரத்துறை அருமையான காலை, அருமையான வீரர். இன்னொரு
சுகாதாரத்துறை
தமிழ்.
ஈடிசனா ஒரு மைக் கொடுங்க மேல. மைக் பேட்டரி இது வீக் ஆயிடுச்சு. ரெண்டு மைக்கு மேல கொடுத்துருங்க ஈடிசனா.
மாட்டின் உரிமையாளர் ஓரமா போங்க. எதுக்கு லெஃப்ட் சைடுல அப்படி
இந்த விளா விளையாண்டு இருக்க மாட்டுக்கு வெற்றி பெற்ற மாட்டுக்கு அண்ணன் தனபாலங்க ஒரு வெள்ளிக்காசு. மாடு வெற்றி பெற்றது.
வெளில பிடிப்பா மாட்டு ஓனர் பிடிங்க.
அந்த வெற்றி பெற்ற மாட்டுக்கு அண்ணன் தனபால் சார்பாக ஒரு வெள்ளி காசு.
உரிமையாளர் போயிடணும்.
மாவட்ட செயலாளர் சூப்பர்.
எல்லாம் வெளில போங்க. சம்மந்தம்
லால்குடி எல்லாரும் மாடு சூப்பர்யா.
அடுத்து வர்ற மாடு லால்குடி எல்லாரும் சண்முக மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்யா. மாடு தரமா மாடு சூப்பர்யா சூப்பர்யா.
அடுத்து வர்ற மாடு
வாழ பிடிக்க கிட்டி பண்ணக்கூடாது, காலை கிட்டி பண்ணக்கூடாது, வாழ பிடிக்க கூடாது. மாடு வெட்டி பெற்றது. அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு.
அடுத்து வர்ற மாடு விராலிமலை ஹோட்டல் குமாருக்கு வந்த மாடு பாதிரிப்பட்டி கேபிஎம் வேலன் குரூப்ஸ் மாடு சின்ன மறை.
அருமையான மாடு.
விராலிமலை ஹோட்டல் குமாருக்கு வந்த மாடு பாதிரிப்பட்டி கேபிஎம் வேலன் குரூப்ஸ் மாடு சின்ன மறை.
விரட்டி விடு, அடிய போடு. உள்ள குதிக்க கூடாது, பாத்துக்கோங்க. அதே மாதிரி ரைட்ல பாருங்க பேரிகார்டு, அப்படியே அப்படியே ரைட் போங்க.
இன்னும் கொஞ்சம் நேரம் புடி, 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 இன்னும் புடி.
அடுத்த மாடு நல்லுகுட்டான்பட்டி ஒன்றிய செல்வம் மாடு துரைசாமி நாட்டாமை மாடு.
மாடுபிடி வீரர்.
தொட்டுப்பார்.
வர்ற மாடு கொஞ்சம் என்ன சொன்ன ஒரு வாட்டி நிப்பாட்டேன்.
கிளம்பு. ஏ கிளம்பியா
தொட்டுப்பா, வாடா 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 வாடா, லெஃப்ட் ரைட். ஆஹா தொட்டுப்பா, பறக்க விடு, ஓடிப்போ ஓடிப்போ. எஸ் என் ஆறு ரொக்க பரிசு. தொட்டுப்பா.
தொட்டு பார்.
மாட்டை ஒன் பை ஒன்னா கொண்டு வாங்க.
அழகுடா, அற்புதம்டா, ஆத்தாடிய சூப்பர் மாடுங்க.
மாட்டை ஒன் பை ஒன்னா கொண்டு வாங்க.
நாச்சிரம்மன் கோயில் மாடு, குளத்தூர் சக்திக்கு அந்த மாடுப்பா. குளத்தூர் சக்திக்கு அந்த மாடு சூப்பர், அருமையான மாடு. என்ன கொண்டு வேற எதுவும் கும்பிட்டுறாது, அப்புறம் கல்யாணம் கட்டி பண்ணி தங்க அரசர் கோயில் மாடுப்பா. புரியுது, தொட்டு பாரு. அருமையான மாடு. ஓஎஸ்பி குரூப் சார்பா ஒரு ஃபேனு, ஓஎஸ்பி குரூப் சார்பா ஃபேனு. ராக்கதம்பட்டி தலைவர் சாந்தி மாமண்டி வழங்கும் ஒரு வெள்ளி காசு. புரிஞ்சு தொட்டு பாரு. ஓஎஸ்பி குரூப் சுமத்ரா ஸ்டோர் வழங்கும் ஒரு ஃபேனு. ராக்கதம்பட்டி தலைவர் சாந்தி மாமண்டி வழங்கும் ஒரு வெள்ளி காசு. தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடியா.
வேடிக்கை பாக்குறீங்கன்னு தெரியல.
இப்ப மாடு தட்டி விடுப்பா. அடடே, ஆஹா, அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு கே பி முரளிதரன் மாடு இரண்டாயிரம் ரூபாய் ரொக்க பணம்.
ஆஹா, அருமையான காளை, ரொக்க பரிசு.
சிவஞான அருமையான ஆட்டம்டா.
வாடா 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 வாடா, ஓடி போ.
கல்லுப்பட்டி எல்லைக்கார எஸ் எம் கே சண்முகம் எடுப்பா. மாட்டின் பெயர் பீமா.
தொட்டுப்பார். போடாமா, அருமையான காளை. மாட்டுக்கார் தயவு செய்து வெளில போங்க.
சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவ மெய்யநாதன் எம்சி.
அண்ணா.
செல்லப்பண்ணி சார்பா அந்த மாடுப்பா. மாவட்ட செயலர் செல்லப்பண்ணி சார்பா அந்த மாடு. செங்குறிச்சி புகழ் மாடுப்பா. மாவட்ட செயலர் கே கே செல்லப்பண்ணி சார்பா அந்த மாடு. நல்ல விளையாடுற மாடு, நீங்களே ஓட்டி விடுங்க. விடுப்பு முத்து பரணர் மாடு. ஓகே பி சேர்மனுக்கு இந்த மாடு. ஓகே பி சேர்மன் டிடி ஒத்தால் படி. அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாத நல்லா படி. வீரர் சூப்பர், காலை சூப்பர், ஒரு புடி மாடு சூப்பர் வீரர். குளத்தூர் ஜல்லிக்கட்டு பெரிய சக்திக்கு அந்த மாடு. ஆஹா, பரட்டை புடிச்சு விட்டாரு, விட்டுட்டானேடா ஆத்தாரியே. ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத மாடு சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாத நல்லா புடி. ஆஹா, மொட்டை கெடுத்து விட்டானே, அல்லாட்டி மாடு முயற்சி பண்ணிருக்கோம். மங்கத்தையன்பட்டி கணேஷ் கருப்பையா மாடுப்பா. ராஜா மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
சின்னப்பட்டி கார்த்திக் ராஜா மாடு.
தர தர தரப்பா.
அருமையான மாடு, அருமையான வீரர். ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு. ஏன்னா இவனே கொண்டு மூஞ்சியை கொடுக்குறேன், என்னப்பாச்சு? மாடு சூப்பர் மாடு. இந்த மாடு மணப்பாறை தொழிலதிபர் சுப்பாய் உடையார் மாடு. மாறன் குடி தொட்டு பாரு, தொட்டு பார்.
கொஞ்சம் உள்ள இழுத்து.
ஒரு ஸ்டீல் கட்டில். ஓகே சேர்மன் வழங்கும் ஒரு ஸ்டீல் கட்டில். மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி, ஐயோ ஐயப்பா, சூப்பர் மாடு. சுப்பாய் உடையார் மாடு வெட்டி போயிட்டு ஒரு ஸ்டீல் கட்டில். புடி பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு. மாடு வெட்டி போயிட்டு விழா.
ரங்கராஜ் கொண்ட மாடு அருமையான கால பிடிஆர் வழங்கும் மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், ஜாக்கிரதை, மாடு ரிட்டர்ன்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். கவனமா இருங்க. முன்னாள் அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் மாடு. வர்ற அருமையான மாடு, அருமையான வீரர் விட்டுறாது, நல்லா அப்படி மாடு சூப்பர், வீரர் சூப்பர், வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வீரர் கீரனூர் ஏசி அருண் மாடுப்பா.
கேட்படாம ஒருத்தர் கொண்டு வாங்க.
ஒரு நாடா கட்டில் ஓகேபி வழங்கும் ஒரு நாடா கட்டில். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். சிவப்பட்டி எஸ்பிஎம் பிச்சைமுத்து மாடு சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி சிட்டா பறந்துன்னு பார்த்தா மாட்டி ஐயப்பா உன்னெல்லாம் தூக்கி போட முடியாது, நீ என்ன இப்படி போயிட்டு இருக்கிய? ஐயா அமுக்கு அமுக்கு நம்பிக்கிட்டாப்ல ஓடு வீரர் வெற்றி. ஆனா எனக்கு கொஞ்சம் பெரிய மாடு புரியுது, என்ன கண்ணுட்டி போய் பிடிக்கிற? ராஜா வயல் அஜித் மாடு வி கே வி குட்டப்பா. அடுத்து திருவுடையார்பட்டி ஆர்கேடி பிரதர்ஸ், சிவகங்கை மாவட்டம் ஆர்கேடி பிரதர்ஸ் மாடு. அருமையான மாடுங்க, அருமையான மாடு. ராக்கதம்பட்டி தலைவர் சாந்தி மாமட்டி வழங்கும் ஒரு வெள்ளி காசு. விழா கமிட்டி சார்பா ஒரு ஃபேனு. சூப்பர் மாடுங்க, ஆறு மாடுமா, அருமையான மாடு. அழகா ஆத்தாடி ஐயோ ஐயோ போச்சு. மழை டிடிவி தினகரன் மாடுப்பா. ஆத்தாடியே டிடிவி தினகரன் தொட்டு பார். ராக்கதம்பட்டி தலைவர் சாந்தி மாமட்டி வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
சிங்கம்டா சிங்கம்டா தொட்டு பாரு தொட்டு பாரு சிங்கம்.
ஓகேபி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சிட்டி ஆடு ராஜா வழங்கும் ஆயிரம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மேல மாத்தூர் எம்எம் கே கலை மாடு. அழகுடா சூப்பர் மாடு. ஆனா கொஞ்சம் ஒதுங்கிய நாடு நல்ல மாடு. மாடு வெற்றி பெற்றது. உள்ள இருந்து படிச்ச பஸ் தப்பு. ஐயோ சூப்பர் மாடுங்க. ரெண்டாவது அருமையான மாடு, அருமையான வீரர் விட்டுறாத, நல்லா அப்படி ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறாத. மாடு சூப்பர் மாடுப்பா. மாடு தான் ஜெயிச்சிருச்சு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் செல்வகுமார் தமிழ் வித்துவான் செல்வ.
ஏய் குடுக்க சொல்றாங்கடா, இங்க குடுங்கடா. திண்டுக்கல்
போட்டோ எடுப்ப.
அடுத்த மாடு கதிரேசன் சூப்பரேசன் சார்பா வந்த மாடு மஞ்சள்.
அருமையான காலை அடர ஆஹா ஓடிப்போ.
அடுத்த மாடு அடுத்த மாடு தத்தமறுப்பாளர் பழனிசாமி மாடு.
காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. அருமையான காலை ஆஹா அடரு அருமையான ஆஹா தொட்டப்பா தொட்டப்பா வாடா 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 காளையா. வர்ற மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேன். விழா கமிட்டி சார்பா இந்த மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேன். தொட்டப்பா அடரு அருமையான காலை ஆஹா தொட்டப்பார் தொட்டப்பார். ஏய் மாடு மாட்டுக்காரலாண்டு போ, மாட்டுக்காரலாண்டு போ. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாட்டை மாட்டை எடுத்து விடுப்பா, கைத்து எடுத்து. ஏய் மாட்டுக்கார மஞ்சிய கூடாத. மாடு வெற்றி பெற்றது, கைத்து எடுத்து விடுப்பா, கைத்தை இழுத்து விடு. தம்பி சொல்றத கேளுங்க, உங்களை மாதிரி பின்னாடி மாட்டுக்காரங்க நிறைய பேர் நிக்கிறாங்க. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, குளிச்சுட்டு போ. எஸ்என்ஏ ஆறு மாதம் ரொக்க பரிசு விழா கமிட்டி சார்பா ஒரு ஃபேன் வாங்கிக்க.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் திருநகர் மாயம் கார்த்தி மாடு.
கைத்தை இல்லப்பா,
மாட்டு பேரு வீரா.
கைத்தை இல்லையா மாட்டுக்கார.
மறையழகன். ஆஹா, நொறுக்குது. தொட்டப்பா, வாடா வாடா வாடா. ஏய் மஞ்சள் இல்லையா? மாட்டுக்கார் ஒதுங்கி நின்னு, மாட்டுக்காரு ஒதுங்கி நின்னு, மாட்டுக்கார் ஒதுங்கி நின்னு.
தாத்தம்பட்டி ரஞ்சித் சார்பா அந்த மாடு திருச்சி மாவட்டம் பழையபாளையம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் மாடு.
தொட்டுப்பார். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நம்பிக்கை.
ஆடியன்ஸ் சார் தெரியல, கொஞ்சம் கன்ஃபியூஸா இருக்க. அருமையான காலை, தொட்டப்பார் தொட்டப்பார், விடாத. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. மாட்டுக்காரு வெளில போ.
மாட்டுக்காருக்கு பிரைஸ் இல்ல,
மாட்டுக்கு பரிசு இல்லையா?
பரிசு கிடையாது.
மாட்டுக்கு பரிசு இல்லை. ஆஹா, மச்சக்கால மயிலக்கால மரக்கால கொடுக்குறீங்க. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. அருள். அருமையான காலை, அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. தொட்டப்பார், வாடா வாடா வாடா. அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் காலை வெற்றி பெற்றது. ஆஹா, நொறுக்குது. செல்வம் நெல் இயந்திரம் வழங்கும் ஐநூறு ரூபாய் ஓடிப்போ. மாடு அமரன் குருப்ஸ் மாடு. நெருப்பு. அருமையான காலை, அருமையான வீரர்.
ஜெயமாலாட்டம் ஜெயமாலாட்டம் சீக்கிரம் உள்ள வாங்க.
வர்ற மாடு விராலிமலை. மாடு சூப்பர், மாடு சூப்பர். முடிஞ்சாரு ஏறி பாரு.
வீரர் தாயுமானவர் மாடு ஏறிக்க பட்டவன்பா பட்டவன் ஏறுங்க, ஒரு ஆள் ஏறு பாப்பா. ஆஹா, அருமையான மாடியா, அருமையான மாடியா.
மூ இளங்கோவின் மாடு. இந்த மாட்டுக்கு ஒரு கட்லுப்பா.
எங்க பா கருப்பு சட்டை,
இந்த மாட்டுக்கு கட்லு கட்லு
கருப்பு சட்டை.
மாடு வெட்டு விடுது.
ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய் அந்த மாட்டுக்கு மாட்டுக்கு கொடுக்குறாரு. ஐயாயிரம் ரூபாய் புடிச்சா ஐயாயிரம் ரூபாய் புடிச்சா ஐயாயிரம். ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் கமிட்டி கமிட்டி சார்பா ஒரு டைனிங் டேபிள். எப்ப
மா ரெண்டு மாடு இருக்கு.
மாடு
பாரிகால ஏறு.
மாட்டு மாடு வெட்டி வெட்டுச்சு. மாட்டை போடு, மாட்டை போடுங்க.
அந்த மாட்டுக்கு ராஜகுமார் ஆரம்ப ராஜகுமார் சார்பாக பரிசு. அந்த அந்த மாட்டை கொண்ட இந்த சுத்தமான ஆலம்பட்டி ராஜகுமார் சார்பாக சிறப்பு பரிசு.
மாடு வெட்டிடுச்சு, மாட்டை போடு. சைடுல நிக்கிறதெல்லாம் இறங்கு,
எப்ப இந்த
என்ன அந்த கவர் அந்த மாட்டுக்காரரை கொடுத்துருங்க.
எல்லாம் இறங்கு. கமிட்டியா நீங்க எல்லாம் யாரு எல்லாம் எல்லாருமே இங்க நின்னுட்டு இருக்கீங்க. இல்லாட்டி இறக்கி விடுங்க.
அந்த மாட்டுக்கு ஆலம்பட்டி தொழில் ராஜீவ் காந்தி ராஜீவ்குமார் வழங்கும் ரொக்க பரிசுப்பா. மாடு சூப்பர் மாடு.
அடுத்த மாடு விராலிமலை சி ஆர் சின்ராஸ் மாடு.
அமைச்சர் கருப்புக்கு இந்த கிட்டுக்கு வந்த மாட்டுக்கு அமைச்சர் மையா வழங்க ஒத்த பரிசு.
அடுத்த மாடு விராலிமலை சி ஆர் சின்ராஸ் மாடு.
டாடா ஏசி கொண்டு வாங்க. டாடா ஏசி கொண்டு வாங்க.
டாடா ஏஸ்
மாட்டை கைத்த பிடிச்சு போட்டு ஓட்டிட்டு போங்க.
கொண்டு வாங்கப்பா.
மாட்டை இழுத்து விடுங்க, மாட்டை இழுத்து விடுங்க. கை தடுத்து வெளில போடுங்க, விடு. சூப்பர் புடி, சூப்பர் புடி, நல்ல புடி, அருமையான புடி. இன்னும் ஒரே ஒரு புடி, அருமையான புடி, அருமையான புடி, அருமையான புடி. மாடு புடி மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அமைச்சர் அவர்கள் ரொக்க பரிசு. மாட்டை விடுப்பா, மாட்டை விடு. பாய் விட்ட இந்த தம்பி ரொக்க பரிசு, ரொக்க பரிசுப்பா. ரெண்டு ரொக்க பரிசு.
ஏய் போன மாட்டுக்கு விழா கமிட்டி சார்பா பரிசு.
அமைப்பாளர் சார்பா வந்த மாடுப்பா. சமயபுரம் மெக்கானிக் அலெக்ஸ் மாடு.
அடுத்த பேட்ச் ரெடியா இருங்க.
தனபால் டிஎம்கே இளைஞரணி அமைப்பாளர் மாடு.
வர்ற மாட்டுக்கு அமைச்சர் மையனா வழங்கும் ரொக்க பரிசு.
சமயபுரம் மெக்கானிக் மாடு.
அண்ணன் தங்கபாலு வழங்கும் வெள்ளி காசு. தொட்டுப்பார். அடா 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 அருமையான அடா தொட்டுப்பார்.
பேச்சு மாத்திர மாட்டை நிப்பாட்டுங்க. பேச்சு மாத்திராங்க, மாட்டை அறுக்காதீங்க, நிப்பாட்டுங்க.
அமைச்சர் மையனா வழங்கும் ரொக்க பரிசு.
லோகநாதன் மாடுப்பா, வண்டி மரத்தான் மாடு.
தொட்டுப்பார். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
போட்டோ எடுப்பா.
அடுத்த மாடு கதிரேசன் சூப்பரேசன் சார்பாக வந்த மாடு மஞ்சத்திடல் முத்து மாடு பி ஆர் பேரவை அணைக்கரை வினோத் மாடு.
தொட்டுப்பார். அருமையான காலை. அடர ஆஹா ஓடிப்போ.
அடுத்த மாடு, அடுத்த மாடு அமைப்பாளர் பழனிசாமி மாடு.
காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது.